வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ராமச்சந்திரன் அவரோட முடிவை சொல்லி கண்மணியை வந்து அதிர்ச்சியில் கொண்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். ராமச்சந்திரன் எல்லாரையும் கூப்பிட்டு, நான் ஜோசியர் வந்துட்டு போனதுக்கப்புறம் நான் ஒரு என்ன முடிவு எடுத்திருப்பேன் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருப்பீங்கங்கிறது எனக்கு நல்லா புரியுது. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கும்போது கண்மணி வந்து என்ன முடிவு எடுத்தீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாறனும் வீராவும் இந்த வீட்டிலையே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, அவள் உயிருக்கு ஆபத்துன்னு ஜோசியர் சொல்லிட்டு போயிருக்கார்ல, அது தெரிஞ்சும் நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கீங்களேன்னு கண்மணி கேட்கும்போது ராமச்சந்திரன் ஒரு வேளை என்ன அவன் அவர் என்ன சொன்னார், இவனால் வந்து வீரா உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னார்ல, ஒரு வேளை நம்ம வந்து இவங்களை துரத்தி விட்டுட்டோன்னு சொல்லலாம், இவங்க தனி வீட்டில் இருக்கும்போது நாளைக்கே இவன் வந்து தண்ணி அடிச்சிட்டு வந்து வீராட்ட தகராறு ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு, யார் நான் கலாட்டா பண்ணுவேனா, இவ வந்து என்ன கலாட்டா பண்ணாமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்லேயே சொல்லிக்கிறாரு. இதுக்கப்புறம் ராமச்சந்திரன் வந்து இந்த வீட்டில் வந்து ம வீராவை நான் ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம் இல்லை இந்த முடிவை சொன்னதுனால, இவங்க வீராவை வந்து பாதுகாப்பாக எனக்கு இருக்கணும், மற்றபடி இவங்க ரெண்டு பேரும் வீரா வந்து மாறனை ஏற்றுக்கிட்டதில் எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு கண்மணி வந்து ராமச்சந்திரனை ஏதாவது ஒன்று சொல்லி முடிவை மாற்றணுன்னு சொ பேசுகிறதுக்காக வாய் எடுக்கும்போது டக்குன்னு வீரா வந்து, கண்மணி நீ வந்து அவர் சொன்னால் எல்லாத்தையும் கேட்டுப்பல்ல, நான் நீங்கள் சொல்கிற முடிவை தான் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு தானே சொன்னேன் ஆரம்பத்தில், இப்போ என்ன நீ மறுத்து பேசுனேன்னு வச்சுக்கியேன், அவர் பேச்சு அவ சொல்லியும் மதிக்கல, மரியாதை கொடுக்குறல்ல நீ அவருக்கு, அப்புறம் மரியாதையே கொடுக்காதது மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வள்ளி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க வீராவுக்கு. அப்படி சொல்லு வீரா, இது வரைக்கும் சொல்கிறவங்க சொல்கிற விஷயத்த சொன்னாதான் மத் எல்லாருக்கும் புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோடு அந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.